இன்றைக்கி நம்ம சேனலில் பீர்க்கங்காய் தோல் வச்சு சட்னி தான் செய்ய போகிறோம். இட்லி தோசைக்கு இந்த சட்னி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கூட கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து பொரியட்டும். இப்போ ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அதிகமாக பூண்டு சேர்த்தோம்னாலும் வந்து கசப்பாக இருக்கும் சட்னி. இப்போ மூணு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் அது இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எப்பயாவது பீக்கங்காய் வாங்கினீங்கன்னா அந்த சட்னியோ இல்லை துவையலோ வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பச்சை மிளகாய் சேர்க்குறதா இருந்தாலும் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. பீக்கங்காய் தோல் எடுத்துகிட்டு அதை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ அதை உள்ளே சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ரெண்டு மூணு சில்லு தேங்காவை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். உளுந்து கூட கொஞ்சம் கடலைப்பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு புளி அதையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதும் ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கடைசி அதில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளித்து ஊற்றிடுங்க. சூப்பரான பீக்கங்காய் தோல் சட்னி ரெடி ஆயிரும். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.